இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அழிவுக்கு உட்பட்டது. ஈரானின் உச்ச தலைவர் சயீத் அலி காமேனி ஆவேசம். லெபனான் இஸ்ரேல் போர் நிறுத்தம் தொடர்பாக உலக தலைவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இஸ்லாமிய புரட்சி மற்றும் ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் சயீத் அலி காமேனி இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு அமைப்பு அழிவுக்குட்பட்டது என கூறினார். அதாவது லெபனானில் போர் நிறுத்தத்தை அறிவித்துவிட்டு இஸ்ரேல் காசா மீது இனப்படுகொலையை தொடர்ந்து நடத்தி வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அமெரிக்காவின் ஆதரவையும் கடந்து தெற்கு லெபனானில் பெரும் இழப்புகளை சந்தித்ததால் தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்ததாகவும், ஹிஸ்புல்லாவால் இஸ்ரேலை வெல்ல முடியாது என்ற கட்டுக்கதை மீண்டும் ஒருமுறை தவிடுபொடியாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். மேலும் சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக எழுந்த கருத்துகளும் ஐநா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போன்ற அமைப்புகளின் நடவடிக்கையும் இஸ்ரேல் பின்வாங்க காரணமாக அமைந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.